பண்ணுங்க, பணம் காசு. யோசிக்காத, நல்லா சாப்பிடு. என்ன சாப்பிடு? காரம் வேணாம், மற்றபடி நல்லா சாப்பிடு. பணம் கொடுக்க சொல்றேன், வாங்கிட்டு போ. வேற இங்கே தான் இருப்பாரு, சரியா?
அண்ணா அண்ணா ஐயா உட்காரத்துக்கு இடம்.
இன்னைக்கு நான் தமிழர் கட்சியில இருந்து அவரை மாமன் சீமான் தான் இன்னைக்கு வரைக்கும் 3 வருஷமா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. 1 லட்சம், 2 லட்சம், இன்னைக்கு 5 லட்சம் வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டி அவர் மூலியமாக தான் இன்னைக்கு இருக்காரு. இல்லை அப்படின்னா அந்த உயிர் எப்பவுமோ போயிருக்கும். சீமா வந்து நான் தமிழர் கட்சியில இருந்து அவர் மாமன் தான். நான் இப்போ 3 வருஷமா கேன்சரில் ஆஸ்பத்திரியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கும் அது எனக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு இல்லாமல் ஒரு ஒரு இடமா போய் அலைகிறேன். இன்னைக்கு நான் தமிழர் கட்சியில இருந்து அவர் மாமன் சீமான் தான் இன்னைக்கு வரைக்கும் 3 வருஷமா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. 1 லட்சம், 2 லட்சம், இன்னைக்கு 5 லட்சம் வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டி அவர் மூலியமாக தான் இன்னைக்கு 3 வருஷமா என்னை செலவு பண்ணி காப்பாற்றுறது நான் தமிழர் கட்சியில் என் மாமன் சீமான் தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இல்லை அப்படின்னா அந்த உயிர் எப்பவுமோ போயிருக்கும். அதே மாதிரி இவர் இல்லைன்னா கூட சரி, வீட்டுக்கு போனோம்னா அந்த அம்மா 5000 10,000 தான். இந்த 500 1000லாம் கிடையாது. 5000 10,000 எப்போ போனாலும் அந்த அம்மா அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க. யாரு? என் மாமா வீட்டு. உண்மையிலே இந்த அளவுக்கு நான் உயிரோட இருக்கேன்னா நான் தமிழன் கட்சியில் எங்கள் மாமா சீமானை அடிச்சு தான் நான் உயிரோட இருக்கேன். இல்லைன்னா அந்த கட்டை எப்பவுமே போயிருக்கும். இன்றைக்கி ஆஸ்பத்திரி செலவுக்கு அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் எனக்கு உதவி பண்ணுவார் சத்யராஜ் சார். சத்யராஜ் சார் உதவி பண்ணுவார். ஆனால் போய் பார்க்க முடியல, என்னால் அலைய முடியல. அதே மாதிரி அண்ணன் சரத்குமார் நல்ல மனுஷன், எனக்கு உதவி பண்ணுவார். என் நம்பரை கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு அனுப்ப சொல்லுங்க. 8939354604 என் நம்பருக்கு அனுப்பிச்சாலும் சரி, இல்லை என் வீட்டு நம்பர் அது நான் சரியாக எனக்கு தெரியல. ஆமாம், என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நான் வந்து அந்த வீட்டு அக்கௌண்ட்டை ஃபோனை சொல்லுங்க, அதில் போட்டு விட்டாலும் சரி.
அப்புறம் அவர் படம் ஃபுல்லாக பாஞ்சாலங்குறிச்சி படம் பார்த்தீங்களா? அந்த படம் பாருங்க, மாமா ஒரு காமெடி வச்சுருப்பாரு, ஓலப்பாய் காமெடி செமையாக இருக்கும். வடிவேலு இந்த பக்கமும் அந்த பக்கமும், வடிவேலண்ணா இந்த பக்கம் அந்த பக்கம் போவார், எங்கேயும் போகாது, பாய் சுள்ளி சுள்ளி வரும், கீழே விழுந்து மூக்கு வளைஞ்சிடும். அதை மாமன் டைரக்ஷன் பண்ணது வேறு. நான் தான் சீமா அந்த படம் பாஞ்சாலங்குறிச்சி நிறைய மேட்ரு வச்சுருப்பார். ஆனால் அந்த படத்தில் ஒரு ஒரு மேட்ரும் பண்ணுறது பூரா நான் தான் பண்ணி கொடுப்பேன். ஏ மச்சான் இது வேணும்டா அப்படின்னா அது எந்த லைட்டாக இருந்தாலும் சரி எப்படியா இருந்தாலும் சரி அவருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கொண்டாந்து கொடுப்பேன்.
மற்ற நடிகர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டீங்களாண்ணா நீங்க போயிட்டு?
நாங்கள் கேட்டு இப்போ உதவின்னு கேட்குறது வந்து எங்கள் மணிவன் சார் இல்லை, அவருக்கு இல்லை. இப்போதைக்கு சத்யராஜ் சார்ட்டையும், சத்யராஜ் சாரை பார்த்தா கூட இந்த டிவிலெல்லாம் பேட்டி கொடுத்துருக்குறேன், 2-3 டிவியில். சத்யராஜ் சாரு எனக்கு உதவி பண்ணுவார், அண்ணன் சரத்குமார் எனக்கு உதவி பண்ணுவார். ஆனால் நேரில் போய் சந்திக்க முடியல. அதுதான் நம்ம ஆள் அண்ணன் சூரி இப்போ பெரிய நடிகராக இருக்கார், அவரையும் சந்திக்க முடியல. இந்த பேட்டி மூலியமாக எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சூரி, அதே மாதிரி சசிகுமார் அண்ணன், நாங்கள் ராமு படத்தில் ஒர்க் பண்ணோம், அவர் அசதி கட்டாரத்தில் ஒர்க் பண்ணார் ராமு படத்தில். இன்னைக்கு பெரிய டைரக்டர் தமிழில், அவர்கிட்டையும் சந்திக்க முடியலை, இந்த டிவி மூலியமாக தான் போகணும். அப்புறம் நம்ம டைரக்டர் சுந்தர்ஜி நாங்கள் எல்லாம் மணிவண்ணன் சார்கிட்ட ஒர்க் பண்ணோம். அவரும் ஏதாவது ஒர்க்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா ஆஃபீஸுக்கு 2-3 வாட்டி போகல ஐயா, அவரை பார்க்க முடியல ஐயா, இருந்தாலும் வாட்ச்மேன் விட மாட்டேங்க ஐயா. நான் வாழ்கிறேன்னா நான் தமிழன் கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயிர் இருக்குன்னா நான் தமிழன் கட்சி சீமான் என் மாமன் செய்கிற உதவி தான். வீட்லேயும் சரி இங்கேயும் சரி. இப்போ இன்னைக்கு கூட வந்தேன், என்னடா செலவு காசு வச்சுக்கடா, போய் பத்திரமா போய் பாரு அப்படின்னு இன்னைக்கு பேசிட்டு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போ இங்கே வந்ததுக்கு இப்போ சாப்பாடு இருக்கு, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு போ, வெறும் வயிற்றோட போகாத அப்படின்னாரு. சரி மாமா அப்படின்னேன். அந்த அளவுக்கு என்ன இன்ன வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது நான் தமிழன் கட்சி சீமா ஐயா தான். இல்லைன்னா அந்த உயிர் என்னைக்கே போயிருக்கும், கட்டை ஏற்றி போகும். அது மாதிரி ஐயா சத்யராஜ் சாரு, சரத்குமார் சாரு ரெண்டு பேரையும் உண்மையாக நம்புறான். அண்ணன் சசிகுமார் அண்ணன் பாவம், கஞ்சா கருப்பு ஹெல்ப் பண்ணுவான். அவன் பாவம், அவனே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதனால கஞ்சா கருப்புகிட்ட போய் நம்ம உதவிதான் கேட்க முடியாது. அவனும் ஒரு நேரத்தில் ஹெல்ப் பண்ணுவான். இதெல்லாம் நன்றி ஐயா. எனக்கு உங்கள் சேனல் மூலியமாக எனக்கு ஏதாவது உதவி வருது ஐயா. இது ரொம்ப நன்றி ஐயா.